சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சம்மன் சம்பவம் சொன்ன உடனே புரிஞ்சிருப்பீங்க. சீமான் இன்றைக்கு ஓப்பன் டாக் கொடுத்திருக்காரு. வேணும்னே DMK டார்கெட் பண்றாங்க அப்படின்னு கொதிக்கிறாங்க நாத்தாக்காவினர். உண்மையிலேயே டார்கெட் பண்றாங்களா? இதை எப்படி எதிர்கொள்றாங்க? இதை ஃபேஸ் பண்றதுக்கு என்னென்ன வியூகங்களை வகுத்திருக்காங்க? இப்படியாக பல்வேறு பரபரப்பு பின்னணிகளும் இதற்குள்ளார ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் Amitshah, SP Velumani ரெண்டு பேருக்கு இடையிலான சந்திப்பு நடந்திருக்கு. முக்கியமான சீக்ரெட் ஸ்கெட்ச் எல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல்கள் வட்டமடிக்குதுங்க. அதன் தொடர்ச்சியாகவே இந்த தலைவலி தீரவே தீராதாப்பா அப்படின்னு Mkstalin அவங்களுடைய டீம் யோசிப்பாங்களோ என்னவோ, அந்த அளவுக்கு தருமபுரி திமுக மாவட்டத்துடைய தலைவலி தொடர்ந்த வண்ணம் இருக்கு. அறிவாலயத்துக்கு லேட்டஸ்டாக ஒரு ஆடியோ விவகாரம். இப்படியாக சீமான் தொட்டு ஸ்டாலின் வரை இந்த அரசியல் சம்பவங்கள் இருக்கு இல்லைங்களா, சமகால அரசியல் சம்பவங்கள், அந்த பரபரப்பு பின்னணி தான் நம்முடைய Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஷாக் தரும் சம்மன் சம்பவம், தீவிர யோசனையில் Seeman. What next bro? ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொரு விதமான பரபரப்பு சுற்றி கொண்டிருக்க, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவருடைய வீடு இருக்கக்கூடிய நீலாங்கரையிலேயோ வேறு விதமான பரபரப்புங்க. நேற்றைக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காவல்துறையினர், வளசரவாக்க காவல்துறையினர் போயிட்டு ஒரு சம்மனை ஒட்டுறாங்க. அந்த சம்மனை சீமான் அவருடைய வீட்டுல இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள் அந்த கிழிக்கிறாங்க. இதை ஒட்டி பிரச்சனை ஏற்படுது. உடனடியாக நீலாங்கரை காவல்துறையினரும் வராங்க. அதுக்கப்புறம் நடந்த காட்சிகள் எல்லாமே தொலைக்காட்சிகளையும் காணொலிகளையும் பார்த்திருந்திருப்போம். பெரும் பரபரப்பு, தள்ளுமுள்ளு. அதன் தொடர்ச்சியாகவே பணி செய்ய விடாம தடுத்தாங்க, கடமையை செய்ய விடல அப்படிங்கிற அடிப்படையில சீமானுடைய பாதுகாவலர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு, கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. இதுதான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சரி, எதனால இந்த சம்மன்லாம் ஒட்டியிருக்காங்க அப்படின்னா ஒரு சின்ன பிளாஷ்பேக். நடிகை விஜயலட்சுமி அவர்கள் சீமான் என்னை திருமணம் செய்து கொள்வதாக தெரிவித்து பிற்பாடு ஏமாற்றி விட்டார் அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சென்னை வளசரவாக்க காவல் நிலையத்துல ஒரு புகாரும் கொடுத்தாங்க. பிற்பாடு அந்த புகாரை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல அவங்க திரும்பவும் பெற்றிருந்தாங்க. ஆனாலும் சீமான் அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை காணொலிகளாக சமூக வலைதளங்கள்ல அவ்வப்போது தொடர்ந்து பதிவு செய்தபடியே இருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த வழக்கை ரத்து செய்ய வளசரவாக்க காவல் நிலையத்துக்கு உத்தரவு போடணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல சீமான் அவங்களுடைய தரப்பு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஆனா அவருடைய கோரிக்கையை ஏற்க மறுத்த நீதிமன்றம் மூன்று மாதத்துக்குள்ளார இந்த வழக்கை விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக வழக்கு விசாரணையும் தீவிரப்படுத்தியது காவல்துறை. இந்த நிலையில தான் சீமான் அவருடைய வீட்டுல போய் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வளசரவாக்க காவல் நிலையத்துல ஆஜராகணும் அப்படின்னு கடந்த இருபத்தி நாலாம் தேதி சம்மன் கொடுத்திருந்தாங்க.
அவர் ஆஜர் ஆகாததால நேற்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி மறுபடியும் சம்மனை வீட்டுல போயிட்டு ஒட்டி இருந்தாங்க. அதே நேரத்துல Seeman அவர்களுடைய வழக்கறிஞர்கள் அவங்க டீமு கால அவகாசமும் கேட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் அந்த பரபரப்பு காட்சிகள் எல்லாமே அரங்கேறினது. இப்ப இருபத்தி எட்டாம் தேதி மாலை நேர இன்றைய மாலை நேர நிலவரப்படி சுமார் எட்டு மணி அளவுல, இரவு எட்டு மணி அளவுல அவர் ஆஜராக போகிறார் அப்படின்னு மறுபடியும் தெரிவிச்சிருக்காங்க காவல்துறை தரப்புல. அதே நேரத்துல சம்மன்ல என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதை கிழிச்சு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு தெரிவிச்சோம், இதுல ஒன்றும் தவறு இல்லையே, நான் தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு Seeman அவர்களுடைய இணையர் திருமதி கயல் விழி அவங்களும் பேட்டி கொடுத்திருந்தாங்க செய்தியாளர்கள் கிட்ட. படிக்கிறதுக்காக தான் அது கிழிக்கப்பட்டது அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சார்பாக தெரிவிக்கப்பட, ஏங்க நல்லா துண்டு துண்டா கிழிச்சு அப்புறம் அதெல்லாம் ஒட்டி வச்சு படிப்பாரா அவரு Seeman அவருடைய டீமு அப்படின்னு பதிலுக்கு எதிர்த்தரப்புல இருந்து கேட்க, அதாவது குறிப்பாக திமுகவினர் கேட்க, ஆஹ் உடனே நாம் தமிழர் கட்சியினர் ஒரு பதிலை கொடுக்க, இப்படியாக ஒரு வார் ரெண்டு தரப்பு இடையில தொடங்கிருச்சு. இந்த இரண்டாவது நாள் பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து இனிமேல் சம்மன் ஓட்டுறதுன்னா ஓட்டுங்க அப்படின்னு பலகை மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தருமபுரியில ஆளும் திமுக அரசாங்கத்தை கடுமையாகவே அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு Seeman. எங்களை பார்த்து பயப்படுறாங்க, அதனாலதான் வேணும்னு இந்த விஷயத்தை கையில் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு அவரு பேசியிருந்தாரு. அதே நேரத்துல திமுக எங்களை பார்த்து பயப்படுகிறது அப்படின்னு நாத்தாக்கவினர் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சரி, உண்மையிலேயே என்ன நடந்துட்டு இருக்கு, எப்படி பாக்குறாங்க? நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தனித்து தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலில் களமாடிட்டு இருக்கோம். புதிய வாக்காளர்கள், பெண்கள் உள்ளிட்ட பலருடைய நம்பிக்கையும் நாம் தமிழர் கட்சி பெற்று வருகிறது. குறிப்பாக ஈரோடு கிழக்குல நடந்த சமீபத்திய இடைத்தேர்தலையும் கூட நாம் தமிழர் கட்சி முன்பை விட அதிக அளவுல வாக்குகளையும் பெற்று இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குடைச்சல்கள் கொடுக்கும் திமுகவுக்கு. அது மட்டும் இல்லாம சீமானுடைய பரப்புரை திமுகவுடைய கொள்கைய அவங்களுடைய நம்பிக்கைகளை உடைக்கும் விதமா இருக்கு. அதனாலதான் சீமானை முடக்கணும் அப்படின்னு இப்படியான அட்டாக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நம்ம சட்ட ரீதியாக ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஆலோசனைகள்லாம் உள்ளுக்குள்ளார ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியாக கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல திமுக சைட்ல பொறுத்த வரைக்கும் சட்டத்தை மீறி எதையுமே செய்ய கிடையாது. அவர் பேசிய விஷயங்கள், அவர் செய்ததாக வைக்கப்படுகின்ற அந்த புகார்கள், அதை தான் அரசாங்கம் விசாரிக்க தொடங்கியிருக்கு. அது எப்படி தவறுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு திமுகவுடைய அனுதாபிகள், ஆதரவாளர்கள், திமுகவினர்லாம் தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்துல Seeman பேசிய பல்வேறு விஷயங்கள்லயும் அடுத்தடுத்த வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கு. அந்த வழக்குகள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வழக்கை ஒட்டியும் அவருக்கு சம்மன்களும் அனுப்பப்பட்டு வருகிறது. இப்ப கூட லேட்டஸ்டாக இடைத்தேர்தல் பரப்புரையில அவரு வெங்காயம் வெடிகுண்டு அப்படிலாம் Seeman பேசியிருக்காரு. அதை ஒட்டியும் ஒரு சம்மனை ஈரோடு கருங்கல்பாளையம் போலீசார் கொடுத்திருக்காங்க அப்படின்னு கூடுதல் தகவல்கள் வருது. இப்படியாக தொடர்ந்து புதிய புதிய சம்மன்களை கொடுப்பது, வழக்குகள் விசாரணை அப்படின்னு தொடர்ந்து பதிவு செய்யும் போது அதிலேயே சீமானுடைய தரப்பினர் சுழன்றபடி இருப்பாங்க. அதுலதான் அவங்களுடைய ஒட்டுமொத்த கவனமும் இருக்கும். ரெண்டாவது, அவருடைய தவறான பேச்சுகளுக்கு சட்ட ரீதியாக இப்படியான நெருக்கடிகளை கொடுப்பதன் மூலமாக அவருடைய அரசியலை அம்பலப்படுத்த முடியும் அப்படின்னு திமுக கணக்கிடுதுங்க. இப்படியாக ஒவ்வொரு சம்பவங்களுக்கு பின்னாடியும் சில அரசியல் கணக்குகளும் இருக்கு அப்படின்னு வர்ணிக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். எடப்பாடி சொன்னதை பகிர்ந்த SP Velumani, முகம் சிவந்த amitshah ஆன்மீக விழாவில் பங்கெடுப்பதற்காகவும் பாஜக அலுவலகங்களை திறந்து வைப்பதற்காகவும் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி கோவைக்கும் வந்திருந்தார் இல்லையா உள்துறை அமைச்சரான திரு amitshah. மாலை தான் ஆன்மீக விழா அரங்கேறினது, அதுல பங்கெடுத்துக்கிட்டாரு. அப்புறம் அங்கேயே அவரு இரவு தங்கிட்டாரு. அப்பதான் தன்னுடைய வாரிசுடைய திருமண அழைப்பதில் கொடுப்பதற்காக குடும்பத்தோட போய் amitshah அவர்களையும் சந்திச்சிருக்காரு முன்னாள் அமைச்சரான திரு SP Velumani. என்னங்க ஏற்கனவே மகனுடைய திருமண அழைப்புதல amitshah அவர்கள்கிட்ட கொடுத்துட்டாரே அப்படின்னு கேட்டா, ஏங்க அவங்களுடைய மகனுடைய கல்யாணம், அவர் அச்சடிச்ச பத்திரிக்கை, அவங்க வீட்டு விசேஷம் எத்தனை முறை கொடுத்தா என்ன, அதை தாண்டி சில விஷயங்கள்லாம் அரங்கேறி இருக்குங்க அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள், அந்த மாவட்ட ரத்தத்தின் ரத்தங்கள் நம்முடைய ஜூனியர் Vikatan கழுகார் கிட்ட. அதாவதுங்க ஒரு பத்து நிமிடம் அளவுல ரெண்டு பேருக்கு இடையிலான சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. அந்த சந்திப்பின் போது முக்கியமான அந்த ஆன்மீக புள்ளியும் அங்க இருந்திருக்காரு. நலம் விசாரிப்பு, அப்புறம் வீட்டு விசேஷம் சம்பந்தமாக அந்த விசாரிப்பு, அன்பான விசாரிப்பு, இப்படியாக பேச்சு போயிட்டு அட்லாஸ்ட் அப்படியே அரசியல் பக்கமும் பேச்சு திரும்பி இருக்கு. அப்பதான் கூட்டணி சம்பந்தமாக என்ன முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு நேரடியாகவே amitshah அவர்கள் கேட்டதாகவும், இல்லைங்க கூட்டணி வேணாம் அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருக்காரு எங்களுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி, அதுதான் சரிங்கிற மாதிரி அவரு யோசிக்கிறாருங்க அப்படின்னு அவருடைய மன ஓட்டத்தை நேரடியாகவே பகிர்ந்திருக்காரு திரு SP Velumani. அது மட்டும் இல்லாம இன்னும் சில முக்கியமான தகவல்களையும் அங்க பகிர்ந்திருக்காரு. இத எதிர்பார்க்கல amitshah அவர்களுடைய டீம், ஆனாலும் பெருசா காட்டிக்கல. விரைவில் கூட்டணிக்கான அறிவிப்பை வெளியிடுங்க, உங்களுக்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இந்த சந்திப்பை முடிச்சிருக்காங்க அப்படின்னு தகவல்கள். இது இயல்பா சொன்னதா இல்ல எச்சரிக்கும் தொனி இல்ல புன்முறுவலோடு amitshah சொன்னதா அப்படின்னு ஒரு விவாதமே ரெண்டு கட்சிக்குள்ளாரையும் ஓடிக்கொண்டிருக்குங்க. அறிவாலயத்துக்கு அதிர்ச்சி கொடுக்கும் ஆடியோ விவகாரம், ஸ்டாலினை கடுப்பாக்கும் தருமபுரி தலைவலி. திமுகவுடைய தேர்தல் இலக்கான மிஷன் டூ ஹண்ட்ரட இந்த டார்கெட் ஹண்ட்ரட் நிறைவேற்றும் அப்படிங்கிற அடிப்படையில தான் திமுகவுடைய மாவட்டங்களை அதிகரிச்சபடியே இருக்காங்க. எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி ஆறு. அதே போல சில மாவட்ட பொறுப்பாளர்களை, செயலாளர்களை அந்த பொறுப்புல இருந்து விடுவிச்சுட்டு புதிதாகவும் நியமிச்சிட்டு இருக்காங்க. அப்படியாக ஈரோடு, விழுப்புரம் இப்படி அங்க அப்படி நியமிச்ச நேரத்துல சில பல பஞ்சாயத்துகள்லாம் வெடிச்சிருந்தது, எதிர்ப்புகள் இதெல்லாம் பார்த்திருந்தாங்க. அதுல அதிக அளவுல கொதிப்பும் கொந்தளிப்பும் வந்தது தருமபுரி மாவட்டத்துலங்க. லேட்டஸ்டாக தருமபுரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக அங்க ஏற்கனவே செயலாளராக இருந்த திரு தடங்கம் சுப்பிரமணி அவர் அந்த பொறுப்புல இருந்து விடுவித்து விட்டு புதிதாக திரு தர்மச்செல்வன் அவரை தலைமை நியமித்தது. அங்கிருந்து மறுபடியும் வழக்கம் போல போர்க்கொடியெல்லாம் பல்வேறு உடன்பிறப்புகள் நிர்வாகிகள்லாம் எழுப்பியிருந்தாங்க. இந்த நிலையில ஒரு புதிய ஆடியோ விவகாரம் அது அறிவாலயம் வரை அதிர்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. தருமபுரி மாவட்ட உடன்பிறப்புகள் தெரிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கலெக்டரா இருந்தாலும் சரி, எஸ்பியா இருந்தாலும் சரி, எந்த அதிகாரியா இருந்தாலும் சரி, நான் சொல்றதுதான் இனிமே கேட்கணும். அப்படி அவங்க கேட்கலைன்னா அவங்க அதிகாரியா நீடிக்க முடியாது, ஜாக்கிரதை அப்படிங்கிற ரீதியில பேசியதாக ஒரு ஆடியோ வைரல் ஆனதுங்க. தருமபுரி மாவட்டத்துல இருந்து அது எல்லா பக்கமும் வைரல் ஆனது. இந்த ஆடியோல இருக்கக்கூடிய குரல் தருமபுரி கிழக்கு மாவட்ட புதிய பொறுப்பாளரான திரு தர்மச்செல்வன் அவருடைய குரல் தான் அப்படின்னு அவருடைய எதிர்கோஷ்டியினர் இந்த ஆடியோவை எல்லா பக்கமும் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. அதாவது தர்மசெல்வன் பேசியதாக வந்திருக்கக்கூடிய இந்த ஆடியோ தான் அறிவாலயம் வரை அதிர்ச்சியும் ஏற்படுத்திட்டு இருக்கு. உடனடியாக இந்த விவகாரத்தை கையில் எடுத்துக்கிட்டாங்க எதிர்கட்சிகள். குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் எதிர்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி க பழனிசாமி, திமுகவுடைய அமைச்சர்களும் சரி, மாவட்ட செயலாளர்களும் சரி, குறுநில மன்னர்கள் போல செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசு அதிகாரிகளை மிரட்டி தங்களுடைய ஏவலுக்கு அடிப்பணிய வைப்பதும் கடும் கண்டனத்துக்கு உரியது அப்படின்னு எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்காருங்க. அடுத்து தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு annamalai அவரோ, மாநிலம் முழுவதும் சீர்குலைந்து இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கள்ளச்சாராயம் ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு, அப்புறம் மாவட்ட ஆட்சியரையே மிரட்டக்கூடிய திமுக நிர்வாகி, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா முதலமைச்சரோ தினம் தினம் ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு கண்டன பதிவையும் எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. அதன் தொடர்ச்சியாகவே பாமகவுடைய தலைவரான மருத்துவர் திரு அன்புமணி ராமதாஸ், மாவட்ட ஆட்சியர் காவல் அதிகாரிய மாவட்ட செயலாளர் மிரட்டுவதுதான் திராவிட மாடலா, அதிகாரிகளை மிரட்டுவது அனுமதிக்க முடியாது அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ்கா. இப்படி எல்லா பக்கங்கள்ல இருந்தும் கண்டனங்கள் பரவ நேற்றைக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அவசர செயற்குழு கூட்டம், திமுகவுடைய கூட்டம் இங்க தருமபுரியில அரங்கேறினது. அங்கதான் இப்படியாக தர்மசெல்வன் அவரு பேசியிருக்காரு. அதாவது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் நேரத்துல திமுகவுக்கு எதிராகவே எதிர்கட்சிக்காரங்க கிட்ட, பாமக கிட்ட பேசியிருந்தாரு, தோக்கடிக்கணும் அப்படின்னு உள்ளடி வேலையெல்லாம் செஞ்சதாக ஒரு ஆடியோ வைரலானது. இப்ப இவர் பொறுப்புக்கு வந்த நேரத்துல அதுவே அவருக்கு பெரும் தலைவலியாக மாறினது. சோ புதிதாக இங்க பொறுப்புக்கு வந்திருக்காரு இல்லையா, அதுல ஏற்கனவே முன்பு மாவட்ட செயலாளராக இருந்த திரு தடங்கம் சுப்பிரமணி அவருடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் ஒன்றிய செயலாளர்களாக பல்வேறு பொறுப்புகள்ல இருக்கலாம். அதே போல இன்னொரு பக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான திரு அவங்களுடைய ஆதரவாளர்களும் நிறைய ஓசைக்கள் இப்படி பலர் வந்து இருக்கலாம்.
இன்பசேகரன்.
அவங்க எல்லோருமே தனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாலும் சரி இனிமேலு சரியாக செயல்படணும், அதே போல தனக்கு எதிராக எந்த அரசியலும் உள்ளடி அரசியலும் செஞ்சிடக்கூடாது, ஒரு எச்சரிக்கை கொடுக்கிற வகையில தான் இப்படியாக அவரு பேசியிருந்திருக்கலாம். அதாவது இதுக்கு முன்னாடி எப்படியோ இப்ப நான் பொறுப்புக்கு வந்துட்டேன், யாரா இருந்தாலும் சரி, கலெக்டரா இருந்தாலும் சரி, போலீஸ் அதிகாரியா இருந்தாலும் சரி, சொல்றதை கேட்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு உச்சத்துல இருக்கவங்களையே இப்படி வந்து பேசினா மற்ற ஓ ஒன்றிய செயலாளர்கள் முதற்கொண்டு எல்லாரும் பயப்படுவாங்க அப்படின்னு இப்படியாக அவர் பேசியிருக்கலாம் அப்படிங்கிற தகவல்களை தட்டி விடுறாங்க அவருடைய எதிர்கோஷ்டியினர். ஆனா திரு தர்மசெல்வன் அவங்களுடைய தரப்புல இருந்து எந்த இதுவும் மதிய வரை எந்த தகவலும் இல்லை, விளக்கமும் இல்லை. அதே நேரத்துல அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் இது வந்து வேணும்னே எதிராக கிளப்பிடப்பட்டிருக்கிற ஒன்று அப்படின்னு அவங்க பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் நேரம் அதிகமாக அதிகமாக எதிர்ப்புகளும் அதிகமாகிட்டு இருக்கு. எஸ்பியா இருந்தாலும் நான் வந்து மாத்துவேன், நான் சொல்றதுதான் கேட்கணும் அப்படின்னு சொன்னா இவர் யாரு? சிஎம் உடைய துறைக்கே இவர் வந்து வார்னிங் கொடுக்குறாரா? ஏன்னா காவல்துறை எல்லாவற்றையும் நிர்வகிக்கிறது நம்முடைய சிஎம் தான். என்ன நினைச்சிட்டு இருக்காரு? இவர் தான் தர்மபுரி மாவட்டத்துடைய முதலமைச்சர் போலவே நினைச்சுக்கிட்டாரா அப்படின்னு அவருடைய எதிர் கோஷ்டினர்லாம் இந்த விவகாரத்தை தொடர்ந்து லைம் லைட்லயே வச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பொறுப்பு அமைச்சரான திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கிட்ட சொல்லி இது என்னன்னு பார்க்க சொல்லுவாங்க அப்படின்னும் தகவல்கள் வருது. ஆனா அவங்களுடைய டீமும் உள்ளூரை அப்பா மாட்டிக்கிட்டாருப்பா அப்படின்னு கொஞ்சம் ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது தகவல். ஏன்னா அவருடைய நாலேஜே இல்லாம வேற ரூட்ல தான் தர்மசெல்வன் அவரு இந்த பதவியும் வாங்கிட்டாரு. ஏன்னா இந்த ஆடியோலையும் கூட இதுக்கு முன்னாடி பொறுப்பு அமைச்சர்கிட்ட எப்படி ஒவ்வொருத்தரும் நடந்துக்கிட்டாங்களோ தெரியாது, இப்போ வந்து நான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னும் பேசியிருக்காரு. இதுவும் சீண்டுன மாதிரியே இருக்கு. அதனால அமைச்சருடைய டீமுமே கொஞ்சம் கடுப்புல தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க தருமபுரி மாவட்ட உடன்பிறப்புகள். ஒரு பக்கம் மும்மொழி திணிப்பு, நாடாளுமன்ற தொகுதி மறுவரை பிரச்சனை, இப்படி நிதி வேண்டிய நிதி பகிர்வு இல்லை, இதெல்லாம் வைத்து முதலமைச்சர் பிறந்தநாள் கொண்டாடுற நேரத்துல கூட இது தமிழ்நாட்டுக்கான உரிமை போர், உயிர் காக்கும் போர், மக்களே அணி திரண்டு வாரீர் அப்படின்னு அறைகூவல் விடுத்துட்டு இருக்காரு, அழைப்பு கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி பிரச்சனைக்குரிய மாவட்டங்களாக இருந்தா எந்த போறங்க வெல்வது கொஞ்சம் கூட புரியாதா அப்படிங்கிற மனநிலை தான் தலைமைக்கு இருக்குமோ என்னவோ அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். தற்போது லேட்டஸ்டாக அரசு ஊழியர்களை இப்படித்தான் வந்து பணி செய்ய விடாம மிரட்டுவதா, இது கொஞ்சம் கூட சரி கிடையாது, இது சமூக நீதி பேசக்கூடிய அரசாங்கத்துக்கு அவப்பெயரை உண்டாக்கும் அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க, ஒரு அறிக்கையா வெளியிட்டிருக்காங்க தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. நாலா பக்கமும் அரசியல் சம்பவங்கள் பரபரப்பை கூட்டியபடி இருக்குங்க. நொடிக்கு நொடி பல்வேறு ட்விஸ்டுகளும் அரங்கேறி கொண்டிருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல்வேறு பரபரப்புகள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல.
மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.